Cinema chance headline channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன ஆடிஷன் வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சினிமா சம்பந்தமான ஆடிஷன் அப்டேட் மற்றும் மீடியா சம்பந்தமான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக போஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு என்ன ஆடிஷன் வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாவீரன் இப்போ ரீசெண்டாக வெளிவந்த 3 BHK படத்துடைய ப்ரொடக்ஷன் கம்பெனியான சாந்தி டாக்கீஸ் இவங்களுடைய அடுத்த படத்திற்கு ஆடிஷன் போட்டிருக்கிறாங்க. இந்த ஆடிஷன்ல 6 வயசுல இருந்து 75 வயசுல இருக்கிற ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே கலந்துக்கலாம். ஆடிஷன் எப்ப நடக்குதுன்னா நாளை மற்றும் நாளை மறுநாள், அதாவது அக்டோபர் 11 மற்றும் 12. ஆடிஷன் எங்க நடக்குதுன்னு அட்ரஸ் நோட் பண்ணிக்கோங்க. முத்தமிழ் நாடக நடிகர் சங்கம், நம்பர் 26, RMV நகர், புதுக்கோட்டை. இந்த ஆடிஷன்ல புதுக்கோட்டை, அறந்தாங்கி, திருச்சி, பேராவூரணி, பட்டுக்கோட்டை மற்றும் தஞ்சாவூர் இந்த சுற்று வட்டார பகுதியில் இருக்கிற வட்டார வழக்கு பேசும் நடிகர்கள் தான் கேட்டிருக்கிறாங்க. ஸோ நடிக்க ஆர்வம் இருக்கிறவங்க இந்த ஆடிஷன்ல கலந்துக்கோங்க. இந்த ஆடிஷன் அட்டன் பண்ற எல்லாருக்குமே எங்களுடைய cinema chance headline சேனல் மூலமாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற ஆடிஷன் வீடியோலாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு வீடியோ உங்க நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா என்னோட ஐடி பார்த்தீங்கன்னா விஜே விஸ்வா அஃபீஷியல். என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியை மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதுலயும் பார்த்தீங்கன்னா ஆடிஷன் சம்பந்தமான அப்டேட்ஸ்னா தொடர்ச்சியாக போஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். அதையும் பார்த்தீங்கன்னா மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற இன்னொரு ஆடிஷன் வீடியோல வந்து சந்திக்கிறேன். பை ஃப்ரம் உங்க விஜய் விஸ்வா. டாடா, பாய்.